சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கருப்பா சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalai போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தொட்டிச்சி தாயே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, தெய்வ வசியம் மற்றும் தீய சக்திகள் ஆகிய ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் துஷ்ட சக்திகளை விளக்கக்கூடிய மூலிகை சாம்பிராணி பவுடர் மற்றும் 24 மூலிகைகள் கலந்த அஷ்டபந்தனமான நமது சித்தர்களாலும் முனிவர்களாலும் ரிஷிகளாலும் கூறப்பட்ட சர்வ மூலிகைகள் அடங்கிய வசிய மூலிகை தூப பவுடரைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த தூப பவுடர் நீங்கள் வீடுகளில் பிரயோகப்படுத்தினால், அதாவது சாம்பிராணி பவுடர் மாதிரி இந்த தூப பவுடரும் இருக்கும். 24 மூலிகைகள் கடந்த இந்த தூப பவுடரை உங்கள் வீடுகளில் நீங்கள் தூபமிட்டால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் உடனே நீங்கிவிடும். மேலும் உங்களுக்கு குரு அருளும் திருவருளும் தானாக தேடி வந்து அமையும். மந்திர சித்திகள் அதிகமாக கிடைக்கும். மேலும் தீய சக்திகளாகிய ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் துஷ்ட கைக்கருப்பு மற்றும் அதிபயங்கரமான துஷ்ட பிரேத ஆத்மாக்கள் உங்கள் வீடுகளில் இருந்தால் உடனே இது ஓடிவிடும். மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான நிலைமை ஏற்படும். குறிப்பாக உங்கள் தொழில் வளம் மேம்பாடு அடையும். மேலும் செல்வங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் வியாபாரம் மற்றும் தொழில் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் மேல் அதிர்ஷ்டம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் இந்த மூலிகை பவுடர் மிகவும் விசேஷ சக்தி படைத்தது. குறிப்பாக 24 அஷ்டபமான மூலிகையாகிய இந்த மூலிகை மிகவும் மலைப்பிரதேசங்களில் மற்றும் நம்ம கிடைக்கும் இடத்திலும் இருக்கலாம். இந்த மூலிகைகளை சமமான அளவு எடுத்து நீங்கள் தூபமாக இட்டு வந்தால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். மூலிகைகள் அரசு. இந்த அரசு என்பது மிகவும் தெய்வீக சக்தி உடையது. பெரும்பாலும் விநாயகர் கோவில்களில் தல விருட்சகமாக காணப்படுகிறது இந்த அரசு மூலிகையாகும். மிகவும் ஆற்றலும் அதிபயங்கரமான சக்திகளும் படைத்தது இந்த அரசு. மேலும் இது குரு பகவானினுடைய அருளை பெற்ற மூலிகையாகும். இரண்டாவது மருதாணி. மருதாணியை மிஞ்சின மூலிகை இந்த உலகத்தில் எதுவும் இல்லை தீய சக்திகளை விரட்டுவதற்கு. ஒருவருக்கு மனநலம் மற்றும் அவருக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டால் நமது முன்னோர்கள் அந்த காலத்திலே மருதாணியை அரைத்து உள்ளங்கையில் இடுவார்கள். இதனால் அவருடைய மனநலம் மற்றும் அவர்களை பிடித்த பேய் பிசாசு ஆகியவை உடனே ஓடிவிடும். அதை தான் நமது கிராமப்புறங்களில் நமது முன்னோர்கள், நமது பாட்டிமார்கள் மருதாணியை அரைத்து உள்ளங்கையில் இடுவார்கள். இது ஒரு மருத்துவ குணமாகும். மேலும் நமது உடம்பில் இருக்கக்கூடிய பித்தங்களை உடனே நீக்கம் வல்லது இந்த மருதாணி. கஸ்தூரி. கஸ்தூரி என்பது மிகவும் சக்தி வாய்ந்த பொருளாகும். மானினுடைய மிகவும் வசியத்தன்மை கொடுக்கும். ஒரு மானை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு வசியம் ஏற்படும். அந்த மானிலிருந்து பெறப்படக்கூடிய பொருள் மிகவும் விசேஷ சக்தி படைத்தது. சாம்பிராணி. சாம்பிராணி என்பது மிகவும் அதிபயங்கர ஆற்றலும் மற்றும் தெய்வீக மனமும் கொன்றது. ஐந்தாவது பொருள் சென்னாய் உருவி. சென்னாய் உருவி லக்ஷ்மி பகா தேவியின் அம்சமும் கூட. இந்த சென்னாய் உருவி மிகவும் தெய்வீக ஆற்றலை உடையது. தெய்வ வசியம் மற்றும் நன்றாக வளரக்கூடிய ஒரு மூலிகையாகும். 6. இலுப்பை. இலுப்பை என்பது தெய்வீகமான ஒரு சக்தியை ஈர்க்க வல்லது. இலுப்பை எண்ணெயை வைத்து நீங்கள் விளக்கேற்றி வந்தால் தெய்வங்கள் மிகவும் உங்களுக்கு மனம் மகிழ்ந்து வேண்டிய வரங்களை கொடுப்பார்கள். புனுகு. புனுகு என்பது மிகவும் விசேஷ சக்தி படைத்தது. புனுகு பூனையில் இருந்து தயாரிக்கக்கூடியதாகும். மேலும் எந்த ஒரு பூஜை மற்றும் புனஸ்கார பொருட்களில் புனுகு இல்லாமல் சேர்க்க மாட்டார்கள். புங்கன். புங்கன் என்பது நமது கிராமப்புறங்களின் நகர்ப்புறங்களில் காணப்படக்கூடிய ஒரு நிழல் தரும் மரமாகும். மேலும் இதன் சக்திகள் விசேஷ சக்திகளாகும். இதன் காய்களில் சிறு பிள்ளைகளுக்கு கழுத்தில் கட்டிவிட்டால் அவர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் குணமாகிவிடும். மேலும் அவர்களுக்கு தீய சக்திகள் எதுவும் அண்டாது. அஜீரண கோளாறுகள் மற்றும் அலர்ஜி மற்றும் தும்மல் மற்றும் பல தோல் நோய்களுக்கு சிறு பிள்ளைகளிலிருந்து காக்கக்கூடிய பாதுகாப்பு அரணாகவும் இந்த புங்கன் இலை காணப்படுகிறது. முந்திரி புல்லாங்குழல், அதாவது மூங்கில் ஆகும். இந்த மூங்கில் என்பது விசேஷ சக்தி படைத்தது. மூங்கில் இலைகளை நீங்கள் வீடுகளில் வைத்தாலே உங்களுக்கு தெய்வீக ஆற்றலும் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு வாஸ்து குறைபாடுகள் உடனே நீங்க கூட வல்லமை படைத்தது மூங்கில். குங்கிலியம். குங்கிலியம் என்பது தெய்வங்களுக்கு மிகவும் மிகவும் பிடித்ததாகும். மேலும் யட்சினிகள், தேவிகள் மற்றும் அம்பாள் அம்சம் பொருந்திய தெய்வங்களுக்கு மற்றும் ஒரு நீங்கள் குங்குளிய புகையை வைத்து நீங்கள் தூபமிட்டால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். மேலும் தெய்வங்கள் உங்களை தேடி வரக்கூடிய வல்லமை படைத்தது. பெண் தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்தது குங்குளியமாகும். ஏலக்காய். ஏலக்காய் மிகவும் சக்தி படைத்தது. நமது உடம்பில் நல்ல ஒரு ஆற்றலை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றது.
வெள்ளெருக்கு. வெள்ளெருக்கு என்பது விநாயகரனுடைய அம்சமும் கூட. இந்த வெள்ளெருக்கு மூலிகை மிகவும் தெய்வ கடாட்சியமும் தெய்வீக ஆற்றலையும் பரப்பக்கூடிய வல்லமை படைத்த ஒரு இடத்தில் இந்த வெள்ளெருக்கு இருந்தால் அந்த இடத்தில் துஷ்ட சக்திகள் ஒரு பொழுதும் இருக்காது. ஏலக்காய். ஏலக்காய் மிகவும் உடல் நலத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வல்லமை படைத்தது. இதனை தூபமிட்டால் நமது உடம்பில் இருக்கக்கூடிய சகல விதமான நோய்களும் விலகிவிடும். வெண்கடுகு 12வது மூலிகை. வெண்கடுகு. வெண்கடுகை மிகவும் சக்தி படைத்தது. மேலும் வெண்கடுகு ஒரு இடத்தில் தூபமிட்டால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் அறவே நீங்கிவிடும். இந்த 24 மூலிகைகளில் வெண்கடுகு மிகவும் முக்கியமானது. கோரோசனை. கோரோசனை என்பது மாடுகளில் இருந்து பெறப்படக்கூடிய ஒரு பொருளாகும். இது தெய்வ காரியங்களுக்கு மிகவும் வல்லமை படைத்தது. மேலும் ஒரு ஜல்லிக்கட்டு மாடை பார்ப்போம். ஒரு மாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த மாடு சீர் நம்மளை பார்த்து ஒரு சீரு சீரும். அது மாதிரி தான் நாம் செய்யக்கூடிய பூஜை பொருட்களை அந்த மாட்டினுடைய பொருளை சேர்த்தால் அந்த பொருள் மிகவும் வேகமாகவும் இருக்கும், மேலும் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த கோரோசனை சேர்க்கிறோம். கோஷ்டம் இது ஒரு மருத்துவ மூலிகை பொருளாகும். மேலும் நமது உடம்பில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை நீக்க வல்லமைப்பட்டது. நொச்சி. நொச்சி என்பது மிகவும் வலிமையும் கூட. மேலும் கிராமப்புறங்களில் இது அதிகமாக காணப்படுகிறது. ஒருவருக்கு தலை பாரம், தலை சுற்றல் மற்றும் தலை நீர், ஒற்றை தலைவலி முதலிய நோய்களுக்கு நீக்க வல்லது இந்த நொச்சி. இந்த நொச்சி புகையை நீங்கள் சுவாசித்தாலே உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். மேலும் உங்கள் உடம்பில் இருக்க துஷ்ட நீர் என்பது சொல்லக்கூடிய கை கால் வலி, குதிங்கால் வலி ஆகியவை உடனே நீங்கிவிடும். இந்த நொச்சி மிகவும் விசேஷ சக்தி பெற்றது. ரோஜா இதழ். ரோஜா என்பது சூரியனுடைய அம்சமும் கூட. நீங்கள் ரோஜா இதழை அஞ்சனமாக தயார் செய்து உங்கள் நெற்றியில் இட்டு கொண்டால் உங்களுக்கு சகல விதமான வசியமும் ஏற்படும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் உடனே வெற்றி அடையும். ரோஜா சூரியனின் அம்சமும் கூட. ஆலமரம். ஆலமரம் என்பது மிகவும் விசேஷ சக்தி உடையது. ஆலமரம் என்பது குரு பகவானுடைய அம்சமும் கூட. ஆலமரமே சகல விதமான நன்மைகளையும் கொடுக்கும். ஒருவருக்கு அந்த காலத்தில் நமது ரிஷிகளும் முனிவரும் ஆலமரத்தில் அடியில்தான் அமர்ந்து அவர்கள் சித்தி அடைந்தார்கள். மேலும் ஆலமரம் விழுது மிகவும் சக்தி படைத்தது. துஷ்ட சக்திகளை நீக்கக்கூடிய வல்லமை தீவிரமாக இருக்கும். சந்தனம். சந்தனம் என்பது தெய்வங்களை ஈர்க்கக்கூடிய வல்லமை படைத்தது. நமது சக்திகளை மிகவும் அதிபயங்கரமாக ஈர்க்கக்கூடிய சக்தி படைத்தது இந்த சந்தனம். இந்த சந்தனம் இந்த மூலிகையில் சேர்க்கப்பட்டுள்ளது. அகில். அகில் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. சாட்சாத் செவ்வாயின் மற்றும் ராகு கேதுகளின் அம்சமும் கூட இந்த அகில். இந்த அகிலை நீங்கள் பயன்படுத்தி வந்தால் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். தேவதாரு. தேவதாரு என்பது மிகவும் சக்தி படைத்தது. மேலும் தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்தமானது தேவதாரு. இந்த மரத்தினுடைய இலை இதில் சேர்க்கப்படுகிறது. துளசி அம்பாளின் மற்றும் லட்சுமி தேவியின் மற்றும் பெருமாளின் விசேஷ சக்தி படைத்தது. கருந்துளசி, சாதா துளசி உள்ளது. சாதா துளசியும் மிகவும் நல்லது, கருந்துளசியும் நல்லது. இந்த துளசி இலையை நீங்கள் இந்த தூபத்தில் இடம்பெற்றுள்ளது. நீங்கள் இதனை பயன்படுத்தினால் உங்கள் வீடுகளில் லட்சுமி கடாட்சியம் அதிகமாக இருக்கும். தாமரை 1000 இதழ்களை கொண்ட தாமரை மேனியவள் என்ற சகஸ்ரநாமத்தில் கூறப்படுவது போல் இந்த தாமரை இலை சேர்ந்தாலே உங்களுக்கு உங்கள் வீடுகளில் மிகவும் சக்திகள் கூட்டும். தெய்வங்களுக்கு ஆசனமாக பயன்படக்கூடியது இந்த தாமரை இது. இந்த மூலிகையை இந்த தாமரை சேர்த்துப்படுகிறாள் உங்களுடைய வீடுகளில் சகல விதமான நன்மைகளும் மற்றும் துஷ்ட சக்திகளும் உடனே நீங்கிவிடும். கருங்காலி. கருங்காலி என்பது மிகவும் தெய்வங்களுக்கு மிகவும் பிடித்தமானது. இந்த கருங்காலி தூப பவுடரும் இதில் அடங்கும். இந்த தூப பவுடரை நீங்கள் உங்கள் வீடுகளில் சேர்த்து கொண்டால் உங்களுக்கு எந்த காலத்திலும் எப்பொழுதும் பிரச்சனைகள் என்று ஏற்படாது. மேலும் தெய்வங்கள் உங்களிடம் தானாக வந்து பேசும். மேலும் உங்களுக்கு தொழில் வளம், செல்வ வளம் மற்றும் குடும்ப மேன்மை வளம் மற்றும் அனைத்து விதமான வளங்களும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் நீங்கிவிடும். கண் திருஷ்டி தான் ஒருவருக்கு மிகவும் முக்கியமான காரணம். இந்த கண் திருஷ்டியை நீங்கள் நீக்கிவிட்டால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். இந்த மூலிகை பவுடர் நீங்கள் இந்த பொருட்கள் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நீங்களே ஓனாக, அதாவது சுயமாகவும் நீங்களும் தயாரித்து கொள்ளலாம். உங்களுக்கு எல்லா விதத்திலும் நாங்கள் உதவி செய்கிறோம். அதாவது நீங்களே இந்த மூலிகை பவுடரை கடைகளில் வாங்கி நீங்கள் தயார் செய்து கொள்ளலாம். அப்படி சிரமமாக இருந்தால் எங்களிடம் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர், எனது நம்பர் உள்ளது. நானே தயார் செய்து வைத்துள்ளேன் இந்த மூலிகை பவுடர். வாசகர் அன்பர்கள் கேட்டு என்னிடம் வாங்கி கொள்ளலாம் இந்த மூலிகை மகா பவுடர்களை. இதனால் பயன்படுத்துவதனால் உங்கள் வீடுகளில் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும் மற்றும் உங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள் உடனே நீங்கிவிடும். பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேலும் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய லட்சுமி கடாட்சியம் அதிகமாக இருக்கும். உங்கள் வீடுகளில் நோய் நொடிகள் ஒருபொழுதும் அண்டாது. இந்த தூப பவுடரை நீங்கள் தூபமாக இட்டுவிட்டால் மேலும் உங்களுக்கு எல்லா வித காரியங்களும் உங்களுக்கு கைகூடும். தெய்வ வசியம், ஆகர்ஷணம் மற்றும் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். மேலும் தொழில் வசியம், காரியம் வெற்றி மற்றும் அரசு சம்பந்தமான காரியங்களும் மிகவில் கைகூடும். மேலும் இதனை பற்றி ஃபுல், அதாவது எல்லா விதயங்களும் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அதனை படித்தும் பார்த்து கொள்ளலாம். உங்களால் தயாரிக்க முடியவில்லை என்றால் என்னிடம் நீங்கள் கேட்டு பெற்று கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது எனது ஃபோன் நம்பர். நீங்கள் என்னை வாட்ஸ்அப்பிலோ அல்லது ஃபோன் செய்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்னிடம் வாங்கிக் கொள்ளலாம். முடிந்தவரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டால் மிக உங்களுக்கு எளிதாக நான் தொடர்பு கொள்வேன். ஏனென்றால் ஒரு நாளைக்கு 2000 ஃபோன், 1000 ஃபோன் வருவதால் என்னால் சரியாக, அதாவது என்னாலே முடியவில்லை ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மூலிகை பவுடரை நீங்கள் உங்கள் வீடுகளில் உபயோகப்படுத்தி சகலவிதமான நன்மைகள் அடையும்படி அந்த ஆண்டவன் சுந்தர மகாலிங்கத்தை நான் வேண்டிக் கொள்கிறேன். சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியே போற்றி. ஈஸ்வரா.